ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா வெஜிடே நான் வெஜிடேரியனுக்கு ஈக்குவலான மேக்கரை வச்சு சூப்பரான ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இதுக்காக நான் ஒரு நூறு கிராம் மீல் மேக்கரை வந்துட்டு தண்ணியில் வந்துட்டு ஊற வச்சுருக்கேன். ப்ளஸ் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் யூஸ் பண்ண போகிறோம். ப்ளஸ் இது கூட மசாலான்னு பார்த்தா ஒரு முழு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கஸ்தூரி மெத்தி வச்சுருக்கேன். இது இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேணாம், இது ஆப்ஷனல் உங்களுக்கு. ப்ளஸ் இது கூடவே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வச்சுருக்கேன், ஜீரக பவுடரு. ஸோ இதுக்காக பைண்டிங்க்காக இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா, அதேமாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு கிறிஸ்பினஸ்க்காக வச்சுருக்கேன். ஸோ இதை எப்படி செய்யணும் என்ன செய்யணுன்றதை இப்போ பார்ப்போம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மீல் மேக்கரை நம்ம தண்ணியில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஊற வச்சுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு இது என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா இதை எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு கையை வச்சு நல்லா புழிஞ்சு விடணும். இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிப்போம். ஸோ சேம் இதே மாதிரி தான் இருக்கிற எல்லா மீல் மேக்கரையும் இந்த மாதிரி நல்லா தண்ணி நல்லா இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக அழுத்தி புழிஞ்சு மாற்றிக்க வேண்டியதுதான். ஸோ இப்போ ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கிட்டு இதில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிப்போம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா வந்துட்டு இது கூடவே நல்லா எல்லாத்தையும் ஆட் பண்ணிப்போம். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் தான் முழு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் யூஸ் பண்ண போகிறோம். மீதி கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் மல்லித்தூள் அரை கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி, கொஞ்சமாக இது யூஸ் பண்ண போகிறோம் கரம் மசாலா. ஸோ இப்போ எடுத்து வச்சுருக்க அரிசி சாரி இப்போ எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரும் மைதாவும் இது கூட ஆட் பண்ணிப்போம். நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி மாவையும் கடலை மாவையும் இது கூட ஆட் பண்ணிப்போம். ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு மேக்கர்லேயே தண்ணி இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறோம்னா அதையும் இது கூடவே எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா அப்படியே கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விடணும். ஃபஸ்ட்டு அளவுக்கு சால்ட்டு மட்டும் ஆட் பண்ணிப்போம். ஸோ இந்த மாதிரி சால்ட்டு மட்டும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா இதை கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா கையை வச்சு மசாலா நம்ம போட்ட பேஸ்ட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ இதில் எக்ஸ்ட்ரா கலர் எதுவும் ஆட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நம்ம போட்டிருக்க சில்லி பவுடர்லேயே நம்மளுக்கு கலர் வரும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண தேவைப்பட்டால் இந்த மாதிரி அப்பப்போ லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு நல்லா இதை ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த டைமில் நம்ம போட்டிருக்க உப்பு கரெக்டாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி காரம் இருக்கான்றதையும் செக் பண்ணிக்கோங்க. கால் ஸ்பூனுங்கும் போது ஒரு எட்டு கிராம் கிட்ட வரும். ஸோ அந்த அளவு மட்டும் போட்டு விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா இதை ஊற விட்டுருவோம். அப்படியே இதை டிஸ்டர்பே பண்ண வேணாம். ஸோ ஆஃப் அன் ஹவர் ஊறினதுக்கப்புறம் எப்படி ஃப்ரை பண்ணணும், எந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதை நான் சொல்கிறேன். ஸோ இப்போ ஆயில் வந்துட்டு நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதை வந்துட்டு இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ஆயிலை வந்துட்டு போட்டுப்போம். ஸோ தனித்தனி தான் போடணும், ஒட்டுக்கா போட்டிங்கன்னா உங்களுக்கு குக் ஆகாது.
ஸோ இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ஆயிலில் அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். லைக் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுறோமோ அந்த அளவு தான் ஃப்ரை பண்ணணும். பட் அதை கூட ஃப்ரை பண்ணிடக்கூடாது. நான் காட்டுற எடுக்கும்போது என்ன கலர் இருக்குன்னு எப்படி இருக்குன்றதை. ஸோ இந்த மாதிரி ஆயில் எல்லாத்தையும் சைடில் ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு சைடில் அப்படியே போட்டுப்போம். இது அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா சைட்லேருந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ ஃபைவ் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் மிக்ஸ் பண்ணணும். இல்லைனா உடனே போட்ட உடனே நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகுன்னா மசாலா எல்லாம் பிரிஞ்சு போகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மசாலா கூட உங்களுக்கு பிரிஞ்சே போகாது. ஸோ இந்த மாதிரி அப்படியே சைட்லேருந்து அப்படியே ஒரு ஃப்ரை பண்ணி எடுப்போம். ஸோ அனதர் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஃப்ரை ஆகட்டும். திருப்பினதுக்கப்புறம் ஹார்ட் ஆயிரும் சிக்கன், உங்களுக்கு சாஃப்ட் ஆகும். பட் இது வந்துட்டு உங்களுக்கு ஹார்ட் ஆயிரும் ஓவர் ஃப்ரை பண்ணும்போது. அப்புறம் ஒரு மாதிரி நல்லாவே இருக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி அப்படியே சைட்லேருந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி அப்படியே ஆயில் அப்பப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் ஈவனாக எல்லா சைடும் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரை ஆகும். இல்லை ஒன் சைடு ஃப்ரை ஆகும், ஒன் சைடு ஃப்ரை ஆகாமல் போயிடும். இது நல்லா பார்த்தீங்கன்னா கலர் தெரியும். நான் கொஞ்சம் கூட நம்ம எக்ஸ்ட்ரா கலர் வந்துட்டு ஆட் பண்ண கிடையாது. ஸோ நேச்சர் கலரே உங்களுக்கு போதுமான அளவுக்கு. நீங்கள் யூஸ் பண்ணுற சில்லி பவுடரை பொறுத்து கலர் வந்துட்டு உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரை ஆகிடுச்சி. ஸோ இறக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் நல்லா உருவிட்டு அப்படியே இது கூட ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா அப்படியே அது கூடயே நல்லா கிறிஸ்பியாகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். ஸோ இப்போ ஆயில் வந்து அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே ஆயில் அப்படியே கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரெயின் பண்ணணும். ஃபயரை ஸ்லோ ஃப்ளேம் ஆக்கிட்டு ஸோ அப்படியே ஆயிலை ஃபுல்லாக ஸ்ட்ரெயின் பண்ணி அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிப்போம். ஸோ அவ்வளோதான் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்மளோட மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரெசிபி பிடிச்சிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக சேனலுக்கு வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my videos.